குடும்ப தகராறில் மாமனாரை கட்டையால் அடித்துக் கொன்ற மருமகன். விழுப்புரம் அருகே நடந்த கொடூர கொலை விவரிக்கிறது நமது பூமி. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த வெளியந்தல் கிராமத்தைச் சேர்ந்த 55 வயது நிறைந்த ஆறுமுகத்திற்கு 4 பெண் பிள்ளைகள். நான்காவது பெண்ணான கௌசல்யா சென்னையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க திருவண்ணாமலை மாவட்டம் கஸ்தம்பாடி பகுதியைச் சேர்ந்த கேசவன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொள்றாங்க. திருமணமாகி 5 ஆண்டுகளான நிலையில இவர் இருவருக்கும் 4 வயதில் தனுஷ்குமார் என்ற மகனும் 1 வயதுல ஜென்விஷா என்ற மகளும் இருக்காங்க. கேசவனுக்கு அதிகப்படியான மது பழக்கம் இருந்திருக்கு. மனைவி கௌசல்யா பலமுறை கண்டிச்சிருக்காங்க. இதனால ஆத்திரமடைந்த கேசவன் அடிக்கடி சண்டையிட்டு வந்துள்ளார். மன உளைச்சலுக்கு ஆளான கௌசல்யா அவருடைய சொந்த ஊரான வெளியந்தல் கிராமத்துல கடந்த 4 ஆண்டுகளாக குழந்தைகளுடன் வசித்து வராங்க. பெங்களூர்ல வேலை செய்யும் கேசவன் அடிக்கடி வேலியந்தல் கிராமத்தில் இருக்கும் மனைவி குழந்தைகளை பார்ப்பதற்கு வழக்கமா வருவதும் போவதுமா இருந்திருக்கிறார். இந்நிலையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை வேலியந்தல் கிராமத்திற்கு வந்த கேசவன் அதிகமா மது அருந்திருந்ததால பாலியல் இச்சைக்கு மனைவியை அழைத்திருக்கிறார். மனைவி மறுத்திருக்கிறாங்க. அதனால ஆத்திரமடைந்த கேசவன் மனைவியிடம் சண்டை போட்டிருக்கார். ஒரு கட்டத்துல இருவருக்கும் வாக்குவாதம் முற்றிய நிலையில குழந்தைகளை அழைத்துக் கொண்டு சொந்த ஊர் செல்வதாக சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியே போறார் கேசவன். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மாமனார் ஆறுமுகம் கேசவனை மறித்து குழந்தைகளை விட்டு செல்லுமாறு சொல்கிறார். இருவருக்கும் வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த கேசவன் அருகில் இருந்த கட்டையால ஆறுமுகத்தை கடுமையா தாக்கினார். தலையில பலத்த காயமடைந்த ஆறுமுகம் சம்பவ இடத்திலேயே மயங்கி விழுந்தார். உடனடியா அருகில் இருந்தவர்கள் ஆறுமுகத்தை மீட்டு விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அங்கு அவர் பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவிக்கிறாங்க. இந்த தகவல் அறிந்து விரைந்து வந்த கஞ்சனூர் காவல்துறையினர் கேசவனை கைது செய்து இந்த வழக்கு சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. குடும்ப சண்டையில மாமனாரை மருமகன் கட்டையால் அடித்து கொலை செய்த சம்பவம் அப்பகுதி மக்களை பெரிய அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
என் பாப்பாவுக்கும் என் பாப்பா வீட்டுக்கார் ஹஸ்பண்டு கேசவன் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுச்சு. சண்டை போட்டு எங்கள் பாப்பாவை அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு குழந்தைய தூக்கின்னு கஸ்தம்பாடிக்கு அவங்க ஊருக்கு தூக்கின்னு போகிறதுக்கு ஓடிட்டாரு. அப்போ எங்கள் அப்பா எங்கள் அம்மா நாங்கள் எல்லாமே பின்னாடியே ஓடி போய் குழந்தைய வாங்குறதுக்கு ஓடணும். அப்போ எங்கள் அப்பாவும் ஓடினாரு. ஓடி போய் எங்கள் அப்பா குழந்தைய வாங்கிக்கின்னு வந்தார். குழந்தைய வாங்கின்னு வந்து நாங்கள் குழந்தைய மாதிரி வச்சுக்கணும். வீட்டில் வந்து பார்த்தப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு குழந்தைய காணோம், என் புள்ளைய காணோம்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா பக்கத்தில் இருந்தார். எங்கள் அப்பா குடி போதையில் இருந்தார். எங்கள் அப்பா ரீப்பர் பாட்டி எடுத்து எங்கள் அப்பா தலையிலே 4 அடி 5 அடி அடிச்சுட்டாரு. மூளையே வெளியே வந்துச்சு எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பா இறந்துட்டாரு.
மது அருந்தியவர்கள் ஏன் இது போன்ற குற்ற செயல்கள்ல ஈடுபடுறாங்க? ஆராய்ந்த பொழுது ஒரு மருத்துவ குறிப்பு அதிர்ச்சி தகவலை குறிப்பிட்டிருந்தது. ரசாயன மாற்றத்தை மது மந்தமாக்கிவிடும். இதனால அவர்கள் தன்னுடைய சுய கட்டுப்பாட்டினா அவர்களுக்கு எரிச்சல் உண்டாக்குவது போன்ற உணர்வு மேலோங்கி இருக்கும். இவர்களின் உடல் உறுப்புகள் அனைத்தும் செயலிழந்து இருக்கும். முக்கியமா உணவை செரிமானம் செய்யக்கூடிய செல் சுவர்கள் அழிக்கப்பட்டிருக்கும். இதனாலதான் மது அருந்தியவர்கள் உணவுகளை உட்கொள்ளும் பொழுது வாந்தி எடுத்துருவாங்க. மது ரத்தத்துல கலப்பதால இதய கோளாறுகள், புற்றுநோய், கல்லீரல் முதல் கணையம் வரை அனைத்து உறுப்புகளும் அழுகி விடுவதால் இவர்கள் இறக்கும் நிலைக்கும் தள்ளப்படுகின்றன.
மது அருந்தியவர்கள் வாகனங்களை இயக்கும் பொழுது சரியாக சிந்தித்து முடிவெடுக்க முடியாத நிதான நிலையை தவறிடுறாங்க. அதனால விபத்துகளை ஏற்படுத்துறாங்க. எனவேதான் குடித்துவிட்டு வாகனங்களை ஓட்ட வேண்டாம் என்று போலீசார் அறிவுறுத்துகின்றனர். மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் உடலுக்கும் கேடு என்பதை உணர்ந்து மதுவை தவிர்த்து நலமுடன் வாழ்வோம். சிந்திப்பீர், செயல்படுவீர். வணக்கம்.